கிரிக்கெட் உலகம் இதுவரைக்கும் பார்த்திராத சுமார் 448 ரன்கள் உலக மகா ரன் Chasing. முக்கியமாக நம்ம தமிழக பிளேயர் அதே போல் 14 வயது சிறுவனான சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நிகழ்த்தின மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரெக்கார்டு. இதனால மைதானத்திலேயே ஆஸ்திரேலியா பிளேயர்கள் தோல்வி அடைஞ்சிட்டோமே, ஐயோ தோத்து போயிட்டோமே அப்படின்னு ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்களே மைதானத்தில் உட்காந்துட்டு அழுதுருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா அணி மற்ற டீம் பிளேயர்கள் எல்லாரையும் தான் அழ வச்சு நம்ம எல்லாருமே இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மேட்ச்ல சூரியவன்ஷி வைபவ் அதே போல சாய் சுதர்ஷன் இவங்க 2 பேருடைய இந்த சாதனையால ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்க மைதானத்துல உட்காந்து அழுதுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான மேட்சாக தற்போது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த ஃபர்ஸ்ட் ODI warm up மேட்ச்ல நம்ம தமிழக பிளேயர் அதே போல சூரியவன்ஷி வைபவ் இந்த உலகம் கிரிக்கெட்ல பார்க்காத சம்பவத்தை தற்போது நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அந்த மேட்சுக்கான ஃபுல் ஹைலைட்ஸ், என்னென்ன முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிற மொத்த விவரத்தையும் இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது நம்ம இந்திய பிளேயர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 3 ODI match அடுத்ததாக விளையாட போகிறாங்க. ஸோ இந்த தொடருக்கான ஒரு பயிற்சி முன்னோட்டம் வார்ம் அப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் சுமார் 8 மணிக்கு நம்ம இந்திய பிளேயர்கள் ஆஸ்திரேலியா பிளேயர்கள் பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இந்த வார்ம் அப் மேட்ச்சில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ டாஸ் ஜெயிச்சது Australia captain Pat Cummins. Pat Cummins இந்த தொடரில் இல்லை அப்படின்னாலும் அவர் தற்போது டீமோட ஒரு மெண்டர் மாதிரி டீம் கூடயே தான் இருக்காரு. அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கேப்டனாக பேட் கமின்ஸ் அவர் செயல்பட டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் நாங்கள் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை பேட் கமின்சன் அவர் எடுத்திருந்தாரு. இப்படி இருக்க ஓப்பனராக மிச்சல் மார்ஸ் அதே போல் டிராவிஸ் ஹெட் 2 பேருமே வராங்க. நம்ம இந்திய அணி பக்கம் போலர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜூனியர் போலர்கள் யாருமே இல்லை. சீனியர் போலரான ஹர்ஷித் ராணா, சிராஜ், அதுக்கப்புறமா ஹர்ஷ்தீப் இவங்க 3 பேருமே இந்த பயிற்சி ஆட்டத்தில் விளையாண்டுருக்காங்க. ஸோ இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஸ் 2 பேருக்குமே முதல் 10 ஓவர் வரைக்கும் 3 பேருமே போட்டுட்டாங்க. 3 பேருடைய போலிங்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேஸ்ட் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு டிராவிஸ் ஹெட், மிச்சல் மார்ஸ் 2 பேருமே சொல்லி சொல்லி வச்சு அடித்து 10 ஓவருக்கு 100 ரன்களுக்கும் மேலே நம்ம இந்தியாவுக்கு எதிராக எடுத்திருக்காங்க. இதில் ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு படி மேலே போயிட்டார். அவர் போட்ட 8வது ஓவர், அந்த ஒரே ஓவரில் 5 சிக்ஸர்களை பறக்க விட்டுருக்காரு Mitchell Marsh. So Mitchell Marsh அடுத்த தொடருக்கான அவர் கேப்டன் அப்படிங்கிறதால இந்த மேட்ச்சில் அவருடைய பேட்டிங் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருந்துச்சு.
அதே போல் டிராவிஸ் ஹெட் அவருடைய பங்குக்கு அவரும் சான்ஸ் கிடைக்கிறப்ப எல்லாம் சிக்ஸர்கள் ஃபோர்களை அடிக்க 20வது ஓவர் வரைக்கும் ஒரு விக்கெட்டை கூட எடுக்க முடியாமல் நம்ம இந்திய போலர்கள் பயங்கரமாக தடுமாறினாங்க. தட்டு தடுமாறி என்ன பண்ணுறது அப்படின்னு புரியாமல் இருக்கிற நேரத்தில் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 21வது ஓவரில் தான் குல்தீப் அவர் வீச வந்திருந்தார். ஏற்கனவே குல்தீப் அவர் வீசின ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸர்கள் 3 ஃபோரை டிராவிஸ் ஹெட் அவர் பறக்க விட்டிருந்தாரு. அதனால் அதுக்கப்புறமா குல்தீப்புக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. ஆனால் 21வது ஓவரை மீண்டும் குல்தீப் அவர் போட வந்திருந்தப்ப அந்த ஓவரில் குல்தீப் அவரே பந்து போட்டு கேட்ச் பிடிச்சி மிச்சல் மார்ஸ் அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறாரு. ஆனால் அப்போ மிச்சல் மார்ஸ் அவருடைய ஸ்கோர் அவுட் ஆகி அவர் வெளியே போகிறப்ப எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ஓவர் கூட கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் 128 ரன்கள் மிச்சல் மார்ஸ் அவர் அடித்து விளாசி தள்ளியிருந்தார். ஸோ மிச்சல் மார்ஸ் அவர் தான் போயிட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலீஃபாக நம்ம இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா மறுமுனையில் செஞ்சுரியை நோக்கி வந்துகிட்டு இருந்த டிராவிஸ் ஹெட் அவரும் செஞ்சுரி அடிக்க ஸோ ஓவராலாக 25 ஓவர் கூட முடியல. ஆஸ்திரேலியா அணியின் ஸ்கோர் சுமார் 250 நெருக்கி போயிட்டாங்க. டிராவிஸ் ஹெட் அவரும் பார்த்தீங்கன்னா 100 அடிச்சு அதுக்கு அடுத்த ஓவர்லேயே டிராவிஸ் ஹெட் அவரும் அவுட் ஆகுறாரு. ஸோ அதுக்கு அப்புறமா உள்ள வந்த மேத்யூஸ் அவர் ஒரு 10 ரன்லேயே சீக்கிரமாகவே அவுட் ஆயிட்டாரு. அந்த விக்கெட்டையும் எடுத்தது கூட குல்தீப் தான். இதனால 3 விக்கெட்டையும் எடுத்தது ஸ்பின்னர் தான் அப்படிங்கிற பெருமை குல்தீப் அவருக்கு கிடைச்சாலும் அவருடைய போலிங்ல ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் என்னமோ பொழக்கிறத விடவே இல்லை. குல்தீப் அவர் போடுற ஒவ்வொரு ஓவரும் விக்கெட் என்னமோ விழுந்தாலும் ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவராக தான் தொடர்ந்து ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்க கிட்டத்தட்ட 27, 28வது ஓவருக்கு பயங்கரமான பார்ட்னர்ஷிப் போட்ட கேமரன் கிரீன் அதுக்கப்புறமா ஜோஷ் இவங்க 2 பேருமே இதுக்கு முன்னாடி விளையாண்ட டிராவிஸ் ஹெட் அதுக்கப்புறமா அந்த மிச்சல் மார்ஸ் 2 பேருமே பரவாயில்லடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க பேட்டிங் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. இதுல கேமரன் கிரீன் பார்த்தீங்கன்னா வெறும் 30 பந்துக்கு 70 ரன்கள் அடிச்சு ஒரு மாதிரியான டஃப் கேட்சை சிக்ஸர் லைன்ல பிடிச்சதால கேமரன் கிரீன் 70 ரன்ல அவுட் ஆனாரு. அதே போல மறுமுனையில விளையாண்டுட்டு இருந்த இன்னொரு பேட்ஸ்மேனான ஜோஷ் அவருடைய பங்குக்கு அவரும் பார்த்தீங்கன்னா 85 ரன்கள் விளையாண்ட பால் என்னமோ பார்த்தீங்கன்னா வெறும் 41, ஆனால் எடுத்த ரன் 85. இப்படி வர்ற ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே 200 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாண்டுகிட்டு இருந்தா கடைசி நேரத்தில் டெப்த் ஓவர்களில் இறங்கி அதிரடியாக பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா அணியின் ஓவன் வெறும் 20 பந்துக்கு 45 ரன்கள். கடைசி நேரத்தில் நம்ம இந்திய போலர்களை அவரும் பொழந்து கட்ட ஸோ ஓவராலாக 50 ஓவர் முழுசாக விளையாண்ட ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்க இழந்தது என்னமோ 5 விக்கெட் தான், ஆனால் எடுத்த ரன் 448. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இமாலய ஸ்கோரை நம்ம இந்தியாவுக்கு எதிராக எடுத்திருந்தாங்க. இதில் சிராஜ், ஹர்ஷித் ராணா, ஹர்ஷ்தீப், முக்கியமாக குல்தீப் எல்லாருடைய போலிங்கையுமே பயங்கரமாக பொழந்து எடுத்து 449 ரன் கடினமான இலக்கை நம்ம இந்தியாவுக்கு எதிராக டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஸோ இப்படி இருக்க இந்த ஸ்கோரை கண்டிப்பாக நம்ம இந்தியா எடுக்க வாய்ப்பே இல்லை. ஸோ என்னதான் எப்படி தான் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம இந்திய அணியின் பேட்டிங்கை பார்த்தா ஓப்பனராக பார்த்தீங்கன்னா ஜெய்ஷ்வாலும் இல்லை, அதே போல் கில் 2 பேருமே மேட்ச்சில் விளையாடலை அப்படிங்கிறதால ரோஹித் சர்மா அவர் கூட KL ராகுல் அவர் தான் இறங்கியிருந்தாங்க. ஸோ இதில் KL ராகுல் கண்டிப்பாக மேட்ச் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு ஆரம்பத்திலேயே முடிவு எடுத்துட்டார் போல இருக்கு. ஒரு அடிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்காம ஸ்லோவாக KL ராகுல் பேட்டிங் பண்ணார். ஆனால் ரோஹித் சர்மா ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு சிக்ஸர் 4 எல்லாமே அடுத்தடுத்த ஓவர்களில் அடித்தார். ஆனால் KL ராகுல் ரொம்ப ரொம்ப பொறுமையாக விளையாண்டு 10 பந்து விளையாண்டு 9 ரன்கள் மட்டுமே எடுத்து ரொம்ப மோசமாக KL ராகுல் கீப்பர் கேட்சை கொடுத்து அவுட் ஆனார். ஆனால் ரோஹித் சர்மா அதுக்கப்புறமா ஒரு மாதிரி தட்டு தடுமாறி நல்லா தான் விளையாண்டாரு. ஆனால் விராட் கோலி அவர் வந்து கொஞ்ச நேரம் விராட் கோலி அவர் ஸ்ட்ரைக்கை எடுத்துக்கிட்டு விளையாண்டதால ரோஹித் சர்மா அவருக்கு ஸ்ட்ரைக் பெருசாக கிடைக்கல. கிடைச்ச உடனே அவரும் கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ விராட் கோலி அவர் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி வைபவ் உள்ள வராரு. ஸோ வைபவ் வந்ததுக்கு அப்புறமே அந்த ஓவர்லேயே ஒரு 4 ஒரு சிக்ஸர் 1 வைபவ் அடிக்க, ஸோ அதை பார்த்து கோலி அவரும் டெம்ட் ஆயிட்டார் போல இருக்கு. அவரும் நானும் சிக்ஸர் அடிக்கிறோம் பாரு அப்படின்னு ட்ரை பண்ணி கோலி அவரும் சிக்ஸர் லைனில் கேட்சை கொடுத்து அவுட் ஆக, ஸோ இந்தியா ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. 10 ஓவர் கூட ஆகலை, 3 மிகப்பெரிய விக்கெட்டுகள் காலி. சூரியவன்ஷி வைபவ் இருக்காரு. உள்ள நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் வராரு. ஸோ இவங்க 2 பேருமே இந்த மேட்சை என்ன விளையாண்டு நம்ம இந்தியாவை ஜெயிக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்துச்சு. ஆனால் 2 பேருமே எப்படி ஐபிஎல்ல நம்ம இவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து ரசிச்சிருக்கோமோ அதே பர்ஃபார்மன்ஸ் தான் இங்கே ஆஸ்திரேலியா மண்ணில் இந்த பக்கம் வைபவ் அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் 2 பேருமே ஃபாஸ்ட் போலர்கள், சீனியர் போலர்கள் Pat Cummins, Josh Hazlewood, Mitchell Starc இப்படி இவங்க போடுறாங்களே அப்படின்னு சத்தியமாக யாரும் பயப்படலை. போடுற பந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சர்ரு சர்னு அடித்து விளாசி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக இவங்க உள்ளே வர்றப்ப 240 பந்துகள் கையில் இருக்குது, எடுக்க வேண்டிய ரன் சுமார் 400க்கும் கிட்ட இருக்குது. ஆனால் அந்த ப்ரெஷர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல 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 மலன்னு அதெல்லாம் ஒரு ப்ரெஷரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சூரியவன்ஷி வைபவ் அடிக்கிறாரு, அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் வந்தால் அவர் அடிக்கிறாரு. இவங்க 2 பேருக்கு யாருக்கு என்ன பிளான் போட்டு இவங்களை தூக்குறதுரா அப்படின்னு பேட் கமின்சன் அவரே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குழம்பி போயிட்டாரு. அந்த அளவுக்கு வைபவ் அதே போல சாய் சுதர்ஷன் 2 பேருடைய பேட்டிங் பயங்கர கொடூரமாக இருந்துச்சு. ஸோ இதன் காரணமாக வெறும் 39 பந்துக்கே சூரியவன்ஷி வைபவ் அவருடைய செஞ்சுரியை மிகப்பெரிய பிக் சிக்ஸர் அடித்து கம்ப்ளீட் பண்ணார். அதே போல் மறுமுனையில் சாய் சுதர்ஷன் அவரும் அவருடைய பங்குக்கு 24 பந்துக்கு அவருடைய 50-யை சாய் சுதர்ஷன் அவரும் கம்ப்ளீட் பண்ணார். ஸோ அப்போ கரெக்டாக இன்னும் நம்ம இந்தியாவுக்கு எடுக்க வேண்டிய டார்கெட் பார்த்தீங்கன்னா 18 ஓவருக்கு சுமார் 170 ரன்கள் நம்ம இந்திய அணிக்கு தேவைப்படுது. ஆனாலுமே எவ்வளவு அடித்தாலும் 2 பேரும் பெருசாக டயர்ட் ஆகவே இல்லை. ஏன்னா அதிகமாக சிங்கிள் டபுள் எடுத்து ரன் ஓட்டினா தான் டயர்ட் ஆகிடுவோம் அப்படின்னு பெருசாக ஓடாமல் ஓவருக்கு 2 4 1 சிக்ஸர் அடித்து நம்ம இந்தியனின் ஸ்கோரை மல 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 மலன்னு உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருந்தாங்க. இதன் காரணமாக கடைசி 10 ஓவருக்கு வெறும் 80 ரன்கள் மட்டுமே நம்ம இந்தியாவுக்கு தேவைப்பட்டிருந்தது. அப்போ தான் கரெக்டாக நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவரும் அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணுறாரு. வைபவ் அந்த பக்கம் டபுள் ஹண்ட்ரடை நெருக்கி போயிட்டு இருக்காரு. இப்படி இருக்க கரெக்டாக 44வது ஓவர்லேயே நம்ம இந்தியா 400 ரன்னை ரீச் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே நின்று கன்னு மாதிரி விளையாடுறாங்க. ஆஸ்திரேலியா பவுலர்கள் யாராலையுமே எதுவும் செய்ய முடியல. ஸோ இதன் காரணமாக கடைசியாக ஒரு ஓவர் மிச்சம் இருக்குது. சூரியவன்ஷி வைபவ் அவருடைய டபுள் ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதே ஓவரில் ஒரு மிகப்பெரிய சிக்ஸர் அடித்து 449 ரன்கள் கரெக்டாக எடுத்து 448 ரன் எடுத்திருந்த ஆஸ்திரேலியா அந்த இமாலய ஸ்கோரை, அந்த மிகப்பெரிய உலகம் காணாத பிக் ரன் சேசிங்கை தற்போது சூரியவன்ஷி வைபவ் அதே போல் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே சேர்ந்து, இந்த பக்கம் வைபவ் டபுள் ஹண்ட்ரட், அந்த பக்கம் சாய் சுதர்ஷன் செஞ்சுரி, ரெண்டு பேருமே சேர்ந்து 441 உலகம் காணாத ஓடிஐ ஆட்டத்தின் மிகப்பெரிய ரன் Chasing மேட்சை நம்ம இந்திய பிளேயர்கள் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான ரன் சேசிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுவும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. ஸோ இந்த தோல்வி ரண வலி வேதனையை தாங்க முடியாத ஆஸ்திரேலியா பிளேயர்கள் வழக்கமாக அவங்க தான் எல்லாரையுமே அழ வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஆட்டம் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறமா ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்களே பார்த்தீங்கன்னா கதறி அழுதுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான தோல்வியை அடைஞ்சிருக்குமே, அதுவும் சின்ன பசங்க வைபவ் சாய் சுதர்ஷன் அவங்க தோக்கடிச்சிட்டாங்களே அப்படின்னு பேட் கமின்சனில் இருந்து ஹேசல்வுட், மிச்சல் ஸ்டார்க் எல்லாருமே ஒரு மாதிரி கண் கலங்கின கண்ணீரோடு தான் அவங்க எல்லாருமே காணப்பட்டாங்க. அந்த வகையில் வைபவ் அதே போல் சாய் சுதர்ஷன் இவங்க இரண்டு பேருடைய இந்த அபாரமான கொடூரமான பேட்டிங் தற்போது ஆஸ்திரேலியா அவங்க நாட்டுக்குள்ளேயே எல்லாருமே பேசி பாராட்டி புகழ்ற மாதிரி பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு வருது. இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.